Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mixed cotton sarees. Office use பண்ணுறதுக்கு, டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Saree வந்து பார்த்திங்கன்னா நல்லா ராயல் லுக் கொடுக்குற மாதிரி ரொம்ப நீட்டாக ஹைஃபையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஃபோர் டிசைன்ஸ் இருக்குது. ஃபோர் டிசைன்ஸுமே கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டிசைன்ஸும் சேஞ்ச் ஆகும், அமௌண்ட்டும் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல டார்க் ப்ளூவில் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் இல்லாமல் செல்ஃப் எம்போஸ் டிசைன் பண்ணது. எல்லாமே ரொம்ப நீட்டாக லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட்லெஸ் saree, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்காது. கிளாத் எப்படி இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் வந்து பார்டர் வந்து லைட்டாக ஒரு இன்ச் அளவு தான் உங்களுக்கு கோல்டு கலரில் வந்துருக்கும். பல்லு ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு சேமாக வரும். இப்போ நிறைய வந்து கான்ட்ராஸ்டாக தான் வருது. Saree கலரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வர்றதில்லை. இந்த புட்டா வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்திருக்கும். அதேமாதிரி இந்த பல்லுவில் டசல் ஒர்க் உங்களுக்கு வச்சு ரொம்ப நீட்டாக இருக்கும். மெயினாக வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் saree. ரொம்ப அழகான கலெக்ஷன், நிறைய டிசைன்ஸில் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சாரீலையுமே சேமாக ஃபைவ் டு டென் பீசஸ் கூட கிடைக்கும். பட் பிஃபோர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தது நல்லா ப்ளூ வித் மெரூன் காம்பினேஷனில் பார்த்தோம். அடுத்தது வந்து பிங்க் வித் மஸ்ட், அதாவது மஸ்டர்டு இல்லாமல் ஒரு மாதிரி எல்லோவும் கிடையாமல் ஒரு மாம்பழ கலரில் ரொம்ப அழகான காம்பினேஷன் பாருங்கள். ரொம்ப அழகாக பார்க்கும்பொழுதே, அதை ஓப்பன் பண்ணும்பொழுதே எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். கிளாத்து ரொம்ப உங்களுக்கு ஸ்டார்ச் யூஸ் பண்ணுற cotton கிடையாது, மிக்சட் cotton லைட்டாக உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கும். பட் உடம்பு எரிக்காது. ப்ளவுஸ் வந்து க பல்லுவில் என்ன ஷேட் இருக்கோ அதுதான் ப்ளவுஸ் வந்திருக்கும். இந்த ரெண்டு டிசைன் ஒரு மாதிரி. அடுத்தது வந்து இந்த டிஸ் இது பார்க்க போகிறது வந்து தாழம்பூ பேட்டர்னில் தாழம்பூ டிசைன். இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த பேட்டர்னில் வந்து டாப்பில் வந்து ஸ்மால் சைஸில் தாழம்பூ போதும், பாட்டமில் கொஞ்சம் பெரிய ஜரி வச்ச மாதிரி வந்திருக்கும். எல்லாமே செல்ஃப் டிசைன்ஸ் தான். பல்லு என்ன கலரோ அதுதான் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக தான் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மெட்டீரியல்லே உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் வந்திருக்கு புதுசாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா காதி காட்டன்லேயும் கிடைக்கும், இந்த மிக்சர்லேயும் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்து, அது மிக்சட் cotton தான். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கிளாத்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயுமே ஜரி வந்து டாப் அண்ட் பாட்டம் வந்து லைட்டாக ஒரு இன்ச் அளவு வந்திருக்கும். பல்லு வந்து டசல் ஒர்க் பண்ணி வந்திருக்கும். இதுதான் பல்லு, ரொம்ப நீட்டாக இருக்கும். எதுவுமே உருவம்லாம் இருக்காது. ஜஸ்ட் ஃப்ளார் டிசைன் தான் உங்களுக்கு வந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் cotton இது கிடையாது, mixed cotton without starch use பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் வியா பண்ணுறதுக்கு. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்து ஜரி வந்திருக்கும். ஸ்லீவுக்கு வந்து ஜரி கொடுத்து வந்திருக்கும்.
பல்லு என்ன கலரில் இது பாடி பல்லு எல்லாமே ஒரே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல் ஓவராக ஒரே கலர் தான் வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கிடையாது இந்த இந்த பேட்டர்னில். இதில் வந்து ஒரு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கேட்லாக் வந்து ஆஸ் யூஷுவல் வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த பேட்டர்ன் பாருங்களேன், சூப்பரான கலெக்ஷன். இதுலேயுமே வந்து இதில் வந்து உங்களுக்கு எயிட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது இந்த பேட்டர்னில். அதுவுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், எண்டில் அட்டாச் பண்ணியிருப்பேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் five fifty five ninety nine அந்த மாதிரி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டு வேரி ஆகும். பல்லு ஃபுல்லுமே கிராண்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒர்க்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதால அமௌண்ட்டு கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதில் அவைலபிள் இருக்க கலர்ஸுமே வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லாமே பல்லு ஃபுல்லுமே டசல் ஒர்க் பண்ணியே தான் வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, திரும்பவும் சொல்கிறேன், உள்ளே சொருகிற இடத்துல தான் ப்ளவுஸ் வந்திருக்கும். இது போச்சமல்லியில் நம்ம சொன்னோம்ல, அந்த போச்சம்பள்ளி பேட்டர்னில் இருக்கிறது. நல்லா டார்க் ப்ளூ, டார்க் ரெட்டு, இந்த கலர் கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கும் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், பிளாக்கு நல்ல எல்லோ சூப்பராக இருக்கும் எல்லாமே. இது எல்லாமே வந்து போச்சம்பள்ளி பேட்டர்னில் அவைலபிள் இருக்கிறது. இது வந்து தாழம்பூ டிசைனில் லைட் ஷேடும் இருக்குது, டார்க் ஷேடும் இருக்குது. எல்லாமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து பல்லு என்ன டிசைனோ அதுவே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். பாடி வந்து லைட் ஷேட்னா பல்லு வந்து டார்க் ஷேடில் இருக்கும். சப்போஸ் பாடி வந்து டார்க் ஷேட்னா பல்லு லைட்டில் இருக்கும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இதே மாதிரி தாழம்பூவில் போத் சைட்ஸ் சேம் டிசைன்ஸ், அதாவது தாழம்பூ டிசைன் ஒரு சைடு பெருசாக ஒரு சைடு சின்னதாக இல்லாமல் ரெண்டுமே ஈவனாக இருக்க மாதிரி டிசைன்ஸுமே இருக்கும். பாருங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிறது தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் லாஸ்ட்டாக காமிச்சதில் பெரிய தாழம்பூ டிசைன் வந்து இது பாருங்கள், பெருசாக இருக்கும் பாட்டமில், டாப்பில் வந்து இதாக இருக்கும். இது மாதிரி வேணுங்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஈவனாக வேணுங்கிறவங்க அந்த பேட்டர்னில் ஒரு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் all over India free shipping பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இது மட்டும் கிடையாது, நம்மகிட்ட vayil, mul mul, பத்திக், linen எல்லாமே wholesale ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். சேம் சாரீஸ், யூனிஃபார்ம் சாரீஸுமே கிடைக்கும். அது வந்து சிந்தட்டிக் கிரேப் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி காட்டன்லேயும் கிடைக்கும். இது பாருங்கள், நான் லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி காமிச்சது தான். அதில் இருக்க கலர்ஸ் வந்து நல்லா ஒயிட் ஷேடு, இந்த டார்க் ப்ளூ, மஸ்டர்டு, எல்லோ, அது ஆஷ் கலரு எல்லாமே அவைலபிள் இருக்கிறது தான். இது நல்லா பிளாக்கு வித் ரெட் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். இது pure yellow, yellow with blue colour. இது எல்லோ வித் பிங்க் காம்பினேஷனில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு வித் க்ரீன் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ப்ளூ வித் க்ரீன் எல்லாமே அவைலபிள் இருக்க பீசஸ் போட்டிருக்கேன். பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you.